இப்போ பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன்ல இருக்க ஒவ்வொருத்தருடைய பயோவும் வரிசையா பார்க்க முயற்சி பண்ணிட்டே இருக்கலாம். இப்ப ஆதிரைய பத்தி நான் சொல்லலாம்னு இருக்கேன். Athirai யாரு அப்படின்னா, மகாநதி சீரியல்ல யமுனா கேரக்டர். சொல்லப்போனா சோ கால்டு வில்லியா வர்றதுக்கான எல்லா தகுதிகளும் இருக்கு. பட் அந்த பொண்ணு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, சீரியல்ல பாதியில இருந்தே விலகிட்டாங்க. ஸோ அதுலேருந்து அப்படியே வந்துட்டு அவங்க பிக் பாஸ்க்கு வர்றதுக்காக ட்ரெயின் அப் ஆன மாதிரி பூர்ணிமா ரவியுடைய சிஸ்டர் அப்படின்றனால அவங்க ரெண்டு பேருமே ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கர ஒற்றுமையா இருந்தாங்க, செம்மையா பண்ணிட்டு இருந்தாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா ஸ்டார்டிங்ல பயங்கரமா ஆதிரைக்கு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. கலையரசன் விஷயத்துலயா இருக்கட்டும், அவங்க நாமினேட் பண்ண ரெண்டுமே ஸ்ட்ராங்கான விஷயமா போயிட்டு இருந்துச்சுன்னு. பட் என்னன்னா அந்த இடத்துலயே சறுக்குற மாதிரி ஒரு வாரத்துல மீம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது. பூர்ணிமா ரவியுடைய சிஸ்டர் இவங்கன்னு சொன்ன உடனே அப்போ சொன்னது எல்லாமே உல்டாவா மாறிடுச்சு. ஏன்னா நல்லா யோசிச்சு பார்த்தா நிக்சனோட மடியில பூர்ணிமா ரவி படுத்துங்கிற மாதிரி எல்லாம் நிறைய வீடியோஸ் முன்னாடி எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா எஃப்ஜேயும் இவங்களும் இருக்கக்கூடிய அந்த இணக்கமான காட்சிகளெல்லாம் அதே மாதிரி எடிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது இது இல்ல அப்படின்ற மாதிரி மீம்ஸ்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. அண்ட் இப்ப அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் பிளேயராலாம் இருந்தனாலவோ என்னவோ நல்லாவே அவங்களுக்குன்னு அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அந்த பிகில் படத்துல செம்மையா பண்ணியிருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி இப்ப அவங்கள பத்தி பெஸ்டா சொல்லணும்னா, ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான் ஐடி படிச்சுட்டு எப்படியாவது நல்ல நிலைமைக்கு போகணும், எம்பிஏ எல்லாம் முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது வீட்டுல பெர்மிஷன் கேக்குறாங்க. கம்மியான சம்பளத்துல ஒரு வேலை செட் ஆகலைன்னு சொல்லிட்டு சென்னை வராங்க. சென்னையில ஐடி கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டே இருக்க சமயத்துல நிறைய ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படிதான் அந்த பிகில் படத்துடைய வாய்ப்பு. அந்த பிகில் வாய்ப்பு வந்ததுக்கு அப்புறமா நாலு நாள் ஷூட்டு படம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் இவங்களுக்கான எந்த ஸ்கோப்புமே இருக்காதுன்னு சொல்லும் பொழுது இவங்க துரு துருன்னு இருந்தனால இவங்களுக்கான அந்த வாய்ப்பு வந்துச்சு. இதை பத்தி தான் அந்த பாட்காஸ்ட் மாதிரியான ஈவெண்ட் தன்னுடைய கதையை நான் சொல்லும் பொழுதும் சொல்லியிருப்பாங்க. ஆதிரையை பார்த்து நிறைய சொந்த பந்தங்கள்லாம் நான் இனிமே சொந்தத்துல இருக்க பிள்ளைகளை நடிக்க வைக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்த மாதிரியான ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. பட் பெரிய மைனஸ் என்னன்னா, பிக் பாஸ்ல இருக்க ரூல்ஸ் அவங்க பிரேக் பண்ணதான். ஏன்னா வந்துட்டு எதுக்கு எவிட் பண்ணியிருக்கோம், எப்படி நாமினேட் பண்ணியிருக்கோன்றதை யார்கிட்டையும் யாரும் சொல்லக்கூடாது. இவங்க கலையரசன் கிட்ட டைரக்டாவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் கம்ருவும் அடிக்கடி ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபன்னி மூமெண்ட் என்ன, கம்ருவுக்கும் இவங்களுக்கும் என்ன பஞ்சாயத்து அப்படின்னு யோசிச்சா, கம்ரு இருக்கார் இல்லையா, அவரும் இவங்களும் பாத்தீங்கன்னா ஒரே சீரியல்ல ஒன்னா இருக்காங்க. மாமா கேரக்டர்ல அப்படியே ஒரு நல்ல பாண்டிங்ல எல்லாம் இருக்கணும். எப்படி சொல்லி வச்ச மாதிரி மாத்தி மாத்தி நாய் பேய் அடிச்சுக்கிட்ட மாதிரி அடிச்சுக்கிறாங்க. இது பாக்குறதுக்கு ஆர்கானிக்கா இல்லையே, ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கே, இது சரியில்லையே அப்படின்னு நமக்கே ஒரு டவுட் வருது. அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ற மாதிரி தான் ஆதிரையுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துட்டு இருக்கு. ஸோ சுத்தி இருக்க எல்லாருக்குமே Athirai பண்றது சரியா தப்பா, எது உண்மை எது பொய்ன்ற அந்த குழப்பம் கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கு. நீங்க ஆதிரையை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவங்கள பத்தின ஒப்பீனியன் ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே விஜய் சேதுபதி அவர்கள் அவங்கள போட்டு நல்லா தாளிச்சு எடுத்துட்டாரு. அடுத்தடுத்த வாரங்கள்ல அவங்க இருப்பாங்களா, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். நீங்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.